வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் காலை நேர பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன் முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழின அழிப்பு நினைவு தூபி, கனேடிய தரப்பிடம் இலங்கை அரசு கடும் ஆட்சேபனை. எதிர்க்கட்சிகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ள ஜனாதிபதி. உள்ளூராட்சி அதிகாரத்தை கைப்பற்ற ரணிலை சந்தித்த எதிர்க்கட்சிகள். நீண்ட தூர சேவை பேருந்துகளின் பாதுகாப்பு நடவடிக்கை சிறப்பு வேலைத்திட்டம். கனேடியர்களுக்கு கரி ஆனந்த சங்கரி விடுத்துள்ள அழைப்பு. இனி தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையின் பன்முகத்தன்மை கொண்டே சமூகங்களுக்கிடையே தேசிய ஒற்றுமை, தேசிய நல்லிணக்கம் மற்றும் நீடித்த அமைதியை ஏற்படுத்துவதற்கான அரசின் தொடர்ச்சியான முயற்சிகளுக்கு இது தடையாக விளங்கும் சிக்கலை ஏற்படுத்தும் எனவும் தெரிவித்தேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து இலங்கை வெளிவிவகார அமைச்சு தனது அறிக்கையில் வெளியிட்டிருப்பது, இலங்கையில் நடந்த இறுதிக்கட்ட போரின் போது இனப்படுகொலை நடந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டானது தேசிய அல்லது சர்வதேச அளவில் எந்தவொரு நம்பகமான அதிகாரியாலும் ஆதாரத்துடன் நிரூபிக்கப்படாததுடன் அவை தவறான தகவல்களை அடிப்படையாக கொண்ட குற்றச்சாட்டுகள் என இலங்கை அரசு தொடர்ந்தும் வலியுறுத்துகின்றது. இந்த பொய்யான கதையை இலங்கை முற்றிலும் நிராகரிப்பதுடன் கனடாவுக்குள் தத்தமது தேர்தல் ஆதாயங்களுக்காக இவ்வாறு பிரசாரம் செய்யப்பட்டுள்ளதாக நம்புகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரலில் கனடாவின் வெளிநாட்டு அலுவல்கள், வர்த்தக மற்றும் அபிவிருத்தி திணைக்களம் இலங்கையில் இனப்படுகொலை நடந்ததாக எந்தவொரு கண்டுபிடிப்பையும் கனடா அரசு மேற்கொள்ளப்படவில்லை என்பதை அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியது குறிப்பிடத்தக்கது என்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்க்கட்சிகளுக்கு கடுமையான எச்சரிக்கையொன்றை விடுத்துள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கப்பட்ட பொது ஆணையை அபகரிக்க எந்தவொரு முயற்சியும் கடுமையான நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படும். அத்துடன் நாடாளுமன்றத்தில் தமது கட்சிக்கு மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை இருப்பதை நினைவூட்டியதாகவும் கூறியுள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற மக்கள் விடுதலை முன்னணியின் அறுபதாவது ஆண்டு நிறைவு விழாவில் உரையாற்றிய ஜனாதிபதி இருநூற்றி அறுபத்தி ஏழு உள்ளூராட்சி மன்றங்களை நிர்வகிக்க தேசிய மக்கள் சக்தி ஆணையை பெற்றுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் முதலில் நூற்றி ஐம்பத்தி இரண்டு உள்ளூராட்சி மன்றங்களிலும் மீதமுள்ள நூற்றி பதினைந்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் விரைவில் கட்டுப்பாட்டை நிறுவ தாம் திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தில் எதிர்க்கட்சிகளை விமர்சித்த அவர் ஆட்சி செய்வதற்கான ஆணையை அவர் கொண்டிருக்கவில்லை என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் பொது ஆணையை எதிர்த்து உருவாக்கப்படும் எந்த ஒரு சபையும் மூன்று முதல் நான்கு மாதங்களுக்கு மேல் நீடிக்காது என்றும் அவர் எச்சரித்துள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களின் கூட்டு நிர்வாகத்தை அமைப்பது குறித்து விவாதித்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உள்ளிட்ட பல முக்கிய எதிர்க்கட்சிகளின் தலைவர்கள் நேற்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்துள்ளனர். இந்நிலையில் எதிர்காலத்தில் ஒத்துழைக்க கொள்கையளவில் அவர்கள் ஒப்புக்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரணில் விக்ரமசிங்க தலைமையில் கொழும்பில் உள்ள அரசியல் அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் இந்த அடிப்படை ஒப்பந்தம் எட்டப்பட்டது. அங்கு எடுக்கப்பட்ட முடிவின்படி நிறுவப்படும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான பெயர் பட்டியலை தயாரிப்பதற்கான அந்தந்த கட்சிகளின் பொதுச் செயலாளர்கள் இன்று கூட உள்ளனர். அனைத்து கட்சிகளும் தேசிய மக்கள் சக்திக்கு எதிரான திசையில் இருப்பதால் உள்ளூர் நிர்வாக அமைப்புகளில் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து செயல்பட ஒப்புக்கொண்டுள்ளன என்று ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். நீண்ட தூர சேவை பேருந்துகளின் இயக்கத்தில் பல பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள இலங்கை போக்குவரத்து சபை முடிவு செய்துள்ளது என்று அதன் தலைவர் ஜீவன் பிரசன்ன கூறியுள்ளார். அதன்படி ஆறு மணி நேரத்திற்கும் மேலாக நீண்ட தூர சேவை பயணத்திற்காக இரண்டு டிப்போக்களை இணைத்து இரண்டு பேருந்துகளை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது என்று அவர் விளக்கமளித்துள்ளார். நடந்த பேருந்து விபத்து குறித்து இலங்கை போக்குவரத்து சபை நடத்திய விசாரணை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது என்று அவர் ஜீவன் பிரசன்ன மேலும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் இரவில் இயக்கப்படும் நீண்ட தூர சேவை பேருந்துகளை சிறப்பு ஆய்வுக்கு உட்படுத்துமாறு அனைத்து போலீஸ் அதிகாரிகளுக்கும் பதில் போலீஸ் மா ஆய்வாளர் அறிவித்துள்ளார். கனடாவில் புதிய அமைச்சரவையின் பொது பாதுகாப்பு அமைச்சராக கரி ஆனந்த சங்கரி பதவியேற்றுள்ள நிலையில் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். இதில் கனடாவில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டதை நான் பெருமையுடனும் பணிவுடனும் ஏற்றுக்கொள்கின்றேன். டேவிட் மக்கின்டியின் சிறந்த பணியை அடித்தளமாக கொண்டு மேலும் கட்டியெழுப்ப ஆர்வமாக உள்ள அதேவேளை தமது சமூகங்களை பாதுகாக்க வைத்திருப்பதுடன் பொறுப்புணர்வு குற்றங்களுக்கு எதிராக போராடுவதற்கும் கனேடியர்களை நாளாந்தம் பாதுகாக்கும் முகாமை அமைப்புகளை பலப்படுத்தவும் நான் உறுதி பூண்டுள்ளேன். பழங்குடி பங்காளிகளுடன் இணைந்து செயற்பட்டு பலமானதும் மதிக்கப்படுவதுமான உறவுகளை கட்டியெழுப்பி மீளிணக்கத்தை முன்னகர்த்தி மேம்பட்ட எதிர்காலத்திற்கான அடித்தளத்தை நாம் கட்டியெழுப்புவோம். இந்த புதிய பணியில் நான் பொறுப்பேற்கும் இந்த வேளையில் பிரதம மந்திரி மார்கானி என்னில் கொண்டுள்ள நம்பிக்கைக்கு நான் நன்றிக்கடனாக இருக்கின்றேன். கனடாவை ஒற்றுமைப்படுத்துவதற்கும் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கும் கட்டியெழுப்புவோம் எனது அமைச்சரவை சகாக்களுடன், நாடாளுமன்ற குழுவினருடனும் பங்காளி அமைப்புகளுடனும் அனைத்து மட்ட அரசுகளுடனும் இணைந்து பணியாற்ற நான் தயாராக இருக்கின்றேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் சிலோன் தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சிலோன் தமிழோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.